ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சூப்பரான வடை தான் செஞ்சுருக்கோம். என்ன வடைன்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு வடை தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மழை காலத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அது கூடவே வந்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ அது கூடவே வந்துட்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கூட கொஞ்சமாக பெருங்காயம் போட்டிருக்கேன். கட்டி பெருங்காயம் தான் போட்டிருக்கேன். பெருங்காயம் போட்டோனாக்கா நல்லா செரிமானத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்க சாப்பிட்றதுனால இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே முக்கியமாக ஒன்று போட்டிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வடை மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு. காலையில் செஞ்சோன்னாக்கா மத்தியானம் வரைக்கும் மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சேர்த்து செஞ்சு பாருங்கள் வடையை. இப்போ கடலைப்பருப்பு தேவையான அளவு நம்ம இதில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வச்சுட்டேன். இப்போ நான் வந்துட்டு அரைக்கவே இல்லை, பல்ஸு மட்டும்தான் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கே வந்துட்டு நல்லா வடை பதத்துக்கு நமக்கு ரெடியாகி வந்துடும். அரைச்சோன்னாக்கா கொஞ்சம் டக்குன்னு நம்ம ஒரு சுற்று விட்டுட்டோன்னாக்கா நைஸாகிரும், போண்டா மாதிரி ஆயிரும் வடை. உதிரி உதிரியாக இருக்காது. நம்ம வடையை எடுத்து உடச்சி சாப்பிடும்போது உதிரியாக வத வராது. அதுக்காக தான் இப்போ நம்ம அரைச்சி எடுத்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்ச கடலைப்பருப்பையும் இதை கூட முழுசாக அப்படியே சேர்த்துடலாம். முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா திங்கும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தான் இப்போ ரெண்டு வரமிளகா மட்டும்தான் நான் காரத்துக்கு பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அடிகனமான வாணல் தான் நான் வச்சுருக்கேன். இரும்பு கடாயை தான் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு மாவு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன வடையாக தட்டி இந்த மாதிரி போட்டுருங்க. நம்ம வீட்டுக்குங்கிறதுனால சின்ன சின்ன வடையாக போட்டுக்கலாம். எங்கேயாவது செஞ்சு கொண்டு போனோன்னா கொஞ்சம் நல்லா பெருசாக போட்டுக்கலாம். வீட்டுக்குங்கிறதுனால நான் சின்ன சின்னதாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா செவக்க விட்டு வடையை எடுத்துருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி நம்ம சுட்டோன்னாக்க. அதுவும் பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறதுனால ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். மதியானம் லஞ்சு சாப்பிட்ற வரைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நமக்கு வடை ரெடி ஆயிருச்சு, அதையும் எடுத்தாச்சு. இப்போ மீதி உள்ள மாவு எல்லாத்தையும் நம்ம தட்டி போட்டு அதுவும் ரெடியாகி வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இந்த வடை எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். சேனலை சப்போ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.